அன்பர்களே, மூன்றாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஐந்து பதினான்கு முதல் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை இரவு இரண்டு நாற்பத்தி மூன்று வரை சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கின்றார். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரங்கள் மீன ராசியில் இருக்கின்றன. இந்த மீன ராசியில் இருக்கின்ற பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மீனம் ராசி சிம்ம ராசிக்கு எட்டாம் இடமாகும். எனவே இந்த நாட்களிலே, அதாவது மூன்றாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஐந்து பதினான்கு முதல் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை இரவு இரண்டு நாற்பத்தி மூன்று வரை சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மீனம் ராசி சிம்ம ராசிக்கு எட்டாம் இடமாகியினாலே இந்த நாட்களிலே சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சந்திரன் காலமாகும், அதாவது சந்திராஷ்டம காலமாகும். இந்த ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்திலே சந்திரன் வரக்கூடிய காலம் சந்திர அஷ்டம காலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சந்திராஷ்டம காலத்திலே அந்த ராசிக்காரர்கள் இந்த நாட்களிலே சந்திரன் மீன ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த சிம்ம ராசிக்கு உள்ள சந்திராஷ்டம காலத்திலே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எதிலும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். மேலும் எந்த ஒரு புதிய முயற்சிகளும் மேற்கொள்ளக்கூடாது என்பதும் அவசியம் என்பது ஜோதிட கருத்து ஆகும், ஜோதிட சாஸ்திரமாகும். அறிவீர்களாக. வாழ்க வளமுடன். All the best. Thank you very much.